அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹினுடைய மகத்தான கிருபையினால் புனிதமான ரமலான் மாதத்தை நாம் அடைந்தவர்களாக இப்பொழுது அல்லாஹினுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித்தந்த சுன்னத்தான ஒரு வழிமுறையின் அடிப்படையில் நோன்பு மாதத்தை மூன்று பகுதிகளாக நமக்கு பிரித்து தந்து, முதல் பகுதி பத்தை ரஹ்மத்தினுடைய பத்தாக நமக்கு வழிகாட்டி அதற்குண்டான ரஹ்மத்தை தேடும் துஆவையும் கற்றுத்தந்தார்கள். இப்பொழுது இந்த இரவு வரை நாம் அதை ஓதிக்கொண்டிருந்தோம். அல்லாஹ் அந்த ரஹ்மத்திற்கு உரியவர்களாக நம்மை ஆக்கியருள்வானாக. அடுத்த பகுதி நடுப்பகுதி. இது மிக மகத்தான பகுதி. அல்லாஹினுடைய மன்னிப்பை தரப்படும் பகுதி, அல்லாஹுடைய மன்னிப்பை இறைஞ்சிக்கும் பகுதி, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனை மிகவும் விருப்பப்பட்டு ஏந்தி கொள்ளக்கூடிய, அணைத்து கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான ஒரு பகுதி இரண்டாம் பத்து பகுதி. இதில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக பாவ மன்னிப்பு தேடும்படி சொல்லி அதற்குண்டான ஒரு பிரார்த்தனையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அதுதான் அல்லாஹும்ம ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் மன்னிப்பாயாக, எங்களுடைய குறைகளை மன்னிப்பாயாக, எங்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக, நீனே இரக்கம் காட்டுபவர்களில் மன்னிப்பாளர்களில் மிக சிறந்தவனாக இருக்கிறாய் என்ற இந்த மகத்தான இந்த துஆவை நாம் அனுதினமும் ஓதுவோம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.